அந்தியூர் போக்குவரத்து காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் வீட்டில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்பு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்தவர் அன்பழகன், வயது ஐம்பத்தி இரண்டு. இவர் அம்மாப்பேட்டை அருகே உள்ள முளியனூர் பகுதியை சேர்ந்தவர். இவரது குடும்பத்தினர் பவானி காவல் குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். இவர் கடந்த பதினைந்து நாட்களாக வேலைக்கு செல்லாமல் ஆப்சென்டில் இருந்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை முளியனூரில் உள்ள அன்பழகன் வீட்டில் முன்புறம் காம்பவுண்ட் சுவரில் உள்பக்கமாக இருசக்கர வாகனத்தில் ஒருவர் விழுந்து இறந்து கிடப்பதாக அங்கிருந்த பொதுமக்கள் அம்மாப்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த அம்மாப்பேட்டை போலீசார் பிரேதத்தை பார்த்தபோது இறந்து கிடந்தது சிறப்பு உதவி ஆய்வாளர் அன்பழகன் என்பது தெரிய வந்தது. மேலும் பிரேதம் அழுகி இருந்ததன் காரணமாக அவர் இறந்து இரண்டு நாட்கள் வரை இருக்கும் என போலீசார் தெரிவித்தனர். தொடர்ந்து அம்மாப்பேட்டை போலீசார் சடலத்தை மீட்டு பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்துவிட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வரும் நிலையில் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு உள்ளே செல்லும் போது தவறி விழுந்து தலையில் அடிபட்டு உயிர் இழந்தாரா அல்லது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தாரா அல்லது வேறு காரணமா என விசாரணை நடத்தி வருகின்றனர்.